நான் அந்த பெண்ணை பார்த்து சொன்னேன்,
you imagine that you are going to visit Jesus in his house.
நீங்கள் இயேசுவை அவருடைய வீட்டிலே பார்க்க போகிறீர்கள் என்று எண்ணிக்கொள்ளுங்கள்.
And he has invited you to go for a walk with him in the street.
அவரோடு கூட நீங்கள் அந்த ஒரு சாலையிலே நடந்து போக முடியாது, அவர் உங்களை அழைக்கிறார்.
How will you dress when you are going to his house?
இயேசுடைய வீட்டுக்கு போகும்பொழுது எப்படி ஆடை அணிவீர்கள்
Because you are going to walk on the street with him.
என்றால் அவரோடு கூட நீங்கள் ஒரு சாலையில் நடந்து செல்ல வேண்டும்.
You dress like that every day.
ஒவ்வொரு நாளும் அதே போல ஆடை அணியுங்கள் என்று சொன்னேன்.
What rule did I give?
என்ன விதிகளை நான் கொடுத்தேன்?
Did I say color of sari or so many meters for your blouse? Nothing.
பிளவுஸுக்கு இத்தனை மீட்டர் வாங்க வேண்டும், சாரியை இந்த கலரிலே வாங்க வேண்டும் என்றெல்லாம் நான் விதிமுறைகளை கொடுத்தேனா?
You don't need any laws.
உங்களுக்கு எந்த பிரமாணமும் தேவையில்லை.
The Holy Spirit has come to free us from all laws.
பரிசுத்த ஆவியானவர் நம்ம எல்லா பிரமாணங்களிலிருந்து விடுதலையாக்க முடியாது வந்தார்.
He says, just look at Jesus.
இயேசுவை நோக்கி பாருங்கள்.
That is the way you must live the Christian life.
இப்படித்தான் நாம் கிறிஸ்துவ வாழ்க்கையை வாழ வேண்டும்.
You don't have to look at all the other people in your college, how they are dressed.
உங்களுடைய கல்லூரியில் இருக்கக்கூடிய மற்ற பிள்ளைகள் எல்லாரும் எப்படி ஆடை அணிகிறார்கள் என்று நீங்கள் பார்க்க தேவையில்லை.
That is not your example.
அவர்கள் எல்லாரும் உங்களுடைய மாதிரி அல்ல.
All those pictures you see in the newspaper and television, that is not your example.
செய்தித்தாள்களிலே பார்க்கக்கூடிய படங்கள், டிவியிலே பார்க்கக்கூடிய பேஷன்கள் எல்லாம் உங்களுடைய மாதிரிகள் அல்ல.
Even some worldly Christians, they are not your example.
உலக பிரகாரமான கிறிஸ்தவர்கள் கூட உங்களுக்கு மாதிரிகள் அல்ல.
You may see some people in your church, they are not your example.
ஒரு சபையிலே சிலரை நீங்கள் பார்க்கலாம், அவர்கள் உங்களுக்கு மாதிரி அல்ல.
Jesus is your example.
இயேசுவே உங்களுடைய மாதிரி.
You follow him.
நீங்கள் அவரை பின்பற்றுங்கள்.
In everything in life.
வாழ்க்கையிலே உள்ள ஒவ்வொரு காரியத்திலேயும்
If you look at the Bible, you may not find the answer.
நீங்கள் வேதத்தை தேடி பார்த்தால் அதிலே உங்களுக்கு பதில் கிடைக்காமல் போகலாம்.
If you look at Jesus,
ஆனால் இயேசுவை பாருங்கள்,
you will get the answer immediately.
உடனடியாக உங்களுக்கு பதில் கிடைக்கும்.
Everything I ask myself, can I do this in fellowship with Jesus?
நான் ஒவ்வொருவரையும் இப்படித்தான் கேட்கிறேன், இந்த காரியத்தை இயேசுவோடு கூட ஐக்கியப்பட்டுக் கொண்டு நான் செய்ய முடியுமா?
Sure.
கண்டிப்பாய்.
Then I can do it.
அப்படியானால் நான் செய்யலாம்.
But some other thing, I say, no, I don't think Jesus will do this.
இயேசு இதெல்லாம் செய்வார் என்று நான் எண்ணவில்லை.
I can't have fellowship with Jesus in doing this thing.
இந்த குறிப்பிட்ட காரியத்தை செய்வதற்கு இயேசுவோடு கூட நான் ஐக்கியப்பட முடியாது.
And I say, if you want, you do it, but I'm not going to do it.
நீங்கள் வேண்டுமானால் செய்யுங்கள், நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லிவிடுவேன்.
That way, I have protected myself from so many wrong things.
இப்படி நான் பல தவறான காரியங்களிலிருந்து என்னை நான் பாதுகாத்துக் கொண்டேன்.
They ask me, where is it written in the Bible?
Bible எங்கே எழுதியிருக்கு பிரதர் என்று கேட்பார்கள்.
I say, my Bible is Jesus Christ.
என்னுடைய வேதாகமம் இயேசு கிறிஸ்து தான் என்று சொல்லியிருக்கிறேன்.
The Word has become flesh.
இந்த வார்த்தையானது மாம்சமானது.
It's good, there is a guideline here.
இது நல்லதுதான், இது நமக்கு வழிகாட்டி.
But like I told you, people take these verses and do all types of wrong things.
நான் சொன்னது போல இந்த வசனத்தை எடுத்துக்கொண்டு பலவிதமான தவறான காரியங்களை ஜனங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
All types of wrong doctrines taking verses from here.
எல்லா விதமான தவறான உபதேசங்களுக்கும் இதிலிருந்து தான் வசனத்தை எடுத்து சொல்லுகிறார்கள்.
I can give you so many examples, like I I gave you just now of people who misuse the Bible.
வேதத்தை தவறாய் பயன்படுத்துவதற்கு உதாரணங்களை கொடுத்தது போல பல பல உதாரணங்களை கொடுத்துக் கொண்டே இருக்க முடியும்.
We can go astray.
நாம் வழி தப்பி போக முடியும்.
A lot of people have gone astray, quoting verse in the Bible.
அநேகர் வேத வசனத்தை சுட்டி காண்பித்து தவறான வழியிலே போய்விட்டார்கள்.
You say, how can you go astray by reading a verse in the Bible?
வேத வசனத்தை வாசித்துட்டு தவறா போக முடியும் எப்படி சொல்றீங்கன்னு கேக்குறீங்களா?
Shall I give you an example of that?
உங்களுக்கு அதற்கு ஒரு உதாரணத்தை காண்பிக்கட்டுமா?
See Matthew chapter 4.
மத்தேயு 4ஆம் அதிகாரம்.
Here we read
இங்கே நாம் வாசிக்கிறோம்,
that Satan tried to lead Jesus astray by quoting a verse from the Bible.
வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை காண்பித்த இயேசுவை தவற செய்கிறான் சாத்தான்.
See, the devil took Jesus in Matthew chapter 4 to the top of the temple, verse 5.
மத்தேயு 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே பிசாசு அவரை பரிசுத்த நகரத்துக்கு தேவாலயத்து உப்பரிகையின் மேல் அவரை நிறுத்தி,
Verse 6, he said, if you are the Son of God, throw yourself down.
நீர் தேவனுடைய குமாரனையானால் தாழ குதியும்.
Because of this verse in Psalm 91,
சங்கீதம் 91 இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது.
he will bear you up lest you strike your foot against a stone.
உமது பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்திக் கொண்டு போவார்கள் என்பதாக எழுதியிருக்கிறது என்றான்.
Do you think the devil was trying to bless Jesus with the word of God?
இந்த வேத வார்த்தையை வைத்து பிசாசு இயேசுவை ஆசீர்வதிக்க விரும்பினானா?
No.
இல்லை.
He was trying to lead even Jesus astray with the Bible.
வேத வசனத்தை வைத்துக் கொண்டு இயேசுவையே வழிதவறி போக முயற்சித்தான் சாத்தான்.
But Jesus was very sharp.
ஆனால் இயேசுவோ மிகவும் கூர்மையுள்ளவராயிருந்தார்.
I'm not just going to blindly believe some verse you quote for me.
நீ எனக்கென்று சொல்லுகிற வசனத்தினாலே நான் ஏமாற்றப்பட முடியாது.
Because he said in verse 7, there is another verse which says, don't tempt the Lord your God.
கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதப்பட்டிருக்கிற இன்னொரு வசனம் உண்டு என்று சொன்னார்.
Let me ask you, if the devil tried to tempt Jesus with the word of God and lead him astray,
நான் உங்களை கேட்கிறேன், இயேசுவையே பிசாசு வேத வசனத்தை சுட்டி காண்பித்து தவறாய் செய்ய முயற்சித்தான் என்று சொன்னால்,
do you think he won't quote some verse to you to lead you astray?
உங்களை வழி தப்பி போக பண்ணும்படிக்கு உங்களுக்கு வேத வசனத்தை சுட்டி காண்பிக்க மாட்டானா?
There is an example of how you can take the word of God and go completely astray.
இங்கே பாருங்கள், நீங்கள் வேத வசனத்தை எடுத்துக்கொண்டு முழுமையாய் வழிதவறி போக முடியும் என்பதற்கு ஒரு உதாரணம்.
You know, the devil was tempting Jesus to commit suicide here.
இங்கே இயேசுவை தற்கொலை செய்து கொள்ளும்படியாய் பிசாசு இயேசுவை சோதித்தான்.
Do you think Jesus was tempted to commit suicide?
இயேசு தற்கொலை செய்து கொள்வதற்கு சோதிக்கப்பட்டாரா?
Here, from the top of the temple, jump down.
இங்கே பார்க்கிறோம், தேவாலயத்தின் மேலிருந்து கீழே குதியும், அது தற்கொலை.
That is suicide. Jesus said no.
இயேசு இல்லை என்று சொல்லிவிட்டார்.
He's quoting a verse.
அவன் ஒரு வசனத்தை சொல்லி காண்பிக்கிறான்.
Don't be afraid. You can trust God.
பயப்படாதே இயேசு, நீ தேவனை நம்பலாம் என்று சொன்னான்.
Sometimes the devil says things like that.
சில சமயத்திலே பிசாசு நம்மிடத்திலேயும் சில காரியங்களை இப்படி சொல்லுகிறான்.
When God has provided steps to come down, there's no need to jump down.
தேவன் மாடியிலிருந்து கீழே இறங்கி வருவதற்கு படிக்கட்டுகளை உண்டாக்கி இருந்தார் என்று சொன்னால் நாம் அங்கிருந்து குதிக்க தேவையில்லை.
That is foolishness.
அப்படி குதித்தால் அது புத்தியினம்.
Take the steps and come down.
படிக்கட்டு வழியா இறங்கி கீழே வாருங்கள்.
It's like some people who say, I won't take medicine when I'm sick.
நான் வியாதிப்பட்டால் மருந்து எடுக்க மாட்டேன் என்று சிலர் சொல்லுகிறார்கள்.
They quote some verse.
அவர் ஏதோ ஒரு வசனத்தை காண்பிப்பார்.
I can trust God.
நான் தேவனை நம்ப முடியும்,
I will jump trusting this verse.
நான் இந்த வசனத்தை நம்பி மேலிருந்து குதிக்கப் போகிறேன்.
They die.
மரித்து போகிறார்கள்.
Medicine is like those steps. When God has provided those steps, take the steps.
மருந்து என்பது படிக்கட்டுகளைப் போல. தேவன் படிக்கட்டுகளை வைத்திருந்தால் அது வழியாய் வாருங்கள் கீழே.
If you are in some jungle where no medicine is available,
மருந்தே இல்லாத ஒரு காட்டுக்குள்ளே நீங்கள் வாழ்வீர்கள் என்று சொன்னால்
there you can trust God.
அங்கே நீங்கள் தேவனை நம்பலாம்.
Lord, I can trust you. You can heal me without any medicine, without any doctor, without any hospital.
ஆண்டவரே, மருந்தே இல்லாமல், டாக்டரே இல்லாமல், ஆஸ்பத்திரியே இல்லாமல் ஆண்டவரே நீரை சுகமாக்க முடியும் என்று சொல்லி அங்கே நீங்கள் நம்பலாம்.
But when God has provided steps, then we must use the steps.
ஆனால் தேவன் படிக்கட்டுகளை வைத்திருந்தால் நாம் அதை பயன்படுத்த வேண்டும்.
When God has provided other means, we must use it.
தேவன் பல வழிகளை உண்டாக்கியிருந்தார் என்று சொன்னால் நாம் அதை பயன்படுத்த வேண்டும்.
We don't trust in the medicine, we trust in God.
நாம் மருந்தையே நம்புவதில்லை, நாம் தேவனை தான் நம்புகிறோம்.
But we use these things God has provided.
ஆனால் தேவன் உண்டாக்கி இருக்கக்கூடிய இந்த காரியங்களை நாம் பயன்படுத்திக் கொள்கிறோம்.
So I want to encourage you in your life,
ஆகவே உங்களுடைய வாழ்க்கையில நான் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன்.
not just to study the Bible. That's good.
நீங்கள் வேதத்தை படிப்பது நல்லதுனால் அதோடு நிறுத்திவிட வேண்டாம்.
But see Jesus.
இயேசுவை பாருங்கள்.
Ask the Holy Spirit to show you how Jesus lived on the earth.
இயேசு இந்த பூமியில எப்படி வாழ்ந்தார் என்று பரிசுத்த ஆவியானவர் எனக்கு காண்பியும் என்று கேளுங்கள்.
Do you think Jesus was sitting in a house and gossiping, gossiping, gossiping about all the people in Nazareth?
இயேசு வீட்டில் உட்கார்ந்து கொண்டு நாசரேத்தூரிலே உள்ளதான எல்லாரையும் பார்த்து அவர் புறங்கூறிக் கொண்டே இருந்திருப்பாரா?
He's like this and she's like this and he's like... He has no time for all that.
இவர் எப்படி இருக்கிறாரு, அவர் அப்படி இருக்கிறார், இவங்க அப்படி இருக்கிறாங்க சொல்லி அவருக்கு அதுக்கு நேரமே இல்லை.
Then why do you waste time like that?
நீங்கள் ஏன் நேரத்தை வீணாக்க வேண்டும்?
I think Jesus made full use of his time.
இயேசு தம்முடைய நேரத்தை முழுமையாய் பயன்படுத்தினார் என்று எண்ணுகிறேன்.
He had some spare time.
அவருக்கு சற்று ஓய்வு நேரம் கிடைத்தால்
He would have thought, now, can I do some good to somebody?
நான் யாருக்காவது நன்மையான காரியத்தை செய்யட்டுமா என்று எண்ணி இருந்திருப்பார்.
Because it says in Acts 10:38
ஏனென்றால் அப்போஸ்தலர் 10:38 வாசிக்கிறோம்,
that Jesus went about doing good.
இயேசு நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்தார்.
And there is always some good we can do every day.
ஒவ்வொரு நாளும் நாம் எப்பொழுதுமே ஒரு நன்மையான காரியத்தை செய்ய முடியும்.
Jesus went about doing good, it says in Acts 10:38.
அப்போஸ்தலர் 10:38 இயேசு நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்தார் என்று வாசிக்கிறோம்.
All his life, even when he was in Nazareth,
வாழ்க்கை முழுவதுமாய் நாசரேத்தில் இருந்த பொழுது கூட அவர் நன்மையே செய்தார்.
he did good. Do you know, you may not be able to preach, but you can do a lot of good to other people.
உங்களால் பிரசங்கிக்க முடியாமல் இருக்கலாம், ஆனால் அநேக ஜனங்களுக்கு அநேக நன்மைகளை நீங்கள் செய்யலாம்.
You must think sometimes, now I have a little spare time.
எனக்கு இப்பொழுது சற்று ஓய்வு நேரம் இருக்கிறது,
I don't have anything to do.
செய்வதற்கு ஒன்றுமே இல்லை.
What shall I do? Go and see some cinema?
நான் என்ன செய்யட்டும்? போய் சினிமா பார்க்கலாமா?
That is not going to do good to anybody. It won't even do good to me.
அது எனக்கும் நன்மை செய்யாது, மற்றவர்களுக்கும் நன்மை செய்யாது.
But I have these 2-3 hours now.
எனக்கு 2-3 மணி நேரங்கள் இருக்கிறது.
Can I do some good to somebody?
யாருக்காவது நான் நன்மை செய்யட்டுமா?
Can I help somebody?
யாருக்காவது உதவி செய்யட்டுமா?
If nothing, at least I can spend a little time and pray for somebody.
ஒன்றுமே செய்ய இல்லை என்று சொன்னால் நான் யாருக்காவது உட்கார்ந்து ஜெபிக்கலாமே.
Always you can do some good. And even Praying for somebody is a very good thing you can do.
யாருக்காவது நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்று சொன்னால் அதுவே அவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய நன்மையான காரியம்.
Think if you meditate on the life of Jesus.
இயேசுடைய வாழ்க்கையை நீங்கள் தியானித்தால் எவ்வளவு வித்தியாசமாக இருக்கும் உங்கள் வாழ்க்கை.
Many of us know of the great Indian saint, Sadhu Sundar Singh.
நம்மிலே அநேகருக்கு இந்தியாவிலே வாழ்ந்த மிகப்பெரிய பரிசுத்தவான் சாது சுந்தர் சிங்கை நீங்கள் அறிவீர்கள்.
I read his story when I was a young man.
நான் வாலிபனாக இருந்தபொழுது அவருடைய கதையை படித்திருக்கிறேன்.
Really challenged my life.
அது உண்மையாலுமே என்னுடைய வாழ்க்கையில சவாலிட்டிருக்கிறது.
If you get a chance, you must read that.
உங்களுக்கு கிடைக்குமான அந்த புத்தகத்தை எடுத்து தயவாய் வாசியுங்கள்.
The life of Sadhu Sundar Singh.
சாது சுந்தர் சிங்குடைய வாழ்க்கை வரலாறு.
But you know, he was not a great Bible scholar.
அவர் ஒரு பெரிய வேத மாணாக்கர் அல்ல.
I think many of us know the Bible better than Sadhu Sundar Singh.
சாது சுந்தர் சிங்கை காட்டிலும் நம்மில் அநேகர் நன்றாக வேதத்தை அறிந்திருக்கிறோம் என்றுதான் நான் நம்புகிறேன்.
We can talk about Ephesians and Philippians to Sadhu Sundar Singh in a better way than he knew.
அவர் அறிந்ததை காட்டிலும் நீங்கள் எபேசியர், பிலிப்பியர் எல்லாம் நன்றாக அறிந்திருக்கிறீர்கள்.
But he knew Jesus better than you and me.
ஆனால் உங்களையும் என்னையும் காட்டிலும் அவர் இயேசுவை நன்றாக அறிந்திருந்தார்.
You know what was the secret of his godly life?
அவருடைய தேவ பக்தியுள்ள வாழ்க்கையின் ரகசியம் என்ன தெரியுமா?
He meditated on Jesus,
அவர் இயேசுவை தியானித்துக் கொண்டிருந்தார்.
on the life of Jesus.
இயேசுடைய வாழ்க்கையை தியானித்துக் கொண்டிருந்தார்.
And he allowed the Holy Spirit to make him like Jesus.
பரிசுத்த ஆவியானவர் தன்னை இயேசுவை போல மாற்றும்படியாய் தன்னை விட்டுக் கொடுத்தார்.
That was the secret of his life.
இதுதான் அவருடைய வாழ்க்கையின் ரகசியம்.
Now, we may not be able to reach the spiritual heights that Sadhu Sundar Singh reached,
சாது சுந்தர் சிங் அடைந்த அந்த ஆவிக்குரிய உச்சியை நாம் அடைய முடியாமல் போகலாம்.
but we can follow that same example.
ஆனால் அதே மாதிரி நாம் பின்பற்ற முடியுமே.
I want to look at Jesus.
நான் இயேசுவை நோக்கி பார்க்க விரும்புகிறேன்.
When somebody treats you badly,
யாராவது உங்களை மோசமாய் நடத்தினால் அதற்கென்று ஒரு வசனம் கிடைக்குமா என்று பார்க்க வேண்டாம்.
don't look for a verse. What shall I do?
நான் என்ன செய்யட்டும்?
Look at Jesus.
இயேசுவை பாருங்கள்.
What would Jesus do if somebody treated him like that?
இயேசுவை யாராவது அப்படி செய்திருந்தால் இயேசு என்ன செய்திருந்திருப்பார்?
Lord, I want to do the same thing.
அதையே நானும் செய்ய விரும்புகிறேன்.
Holy Spirit of God, make me like that to this person.
இதனுடைய பரிசுத்த ஆவியானவரை இவரை போல என்னை மாற்றும்.
You may not have the strength.
உங்களுக்கு பலன் இல்லாமல் இருக்கலாம்.
You pray for the Holy Spirit's power.
பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமைக்காக ஜெபிக்கிறீர்களா?
Lord, help me to do good to this person just like Jesus would do good.
இயேசு நன்மை செய்கிறது போல ஆண்டவரே இவருக்கு நான் நன்மை செய்ய முடியாது, எனக்கு பலனை தாரும்.
You know, that is the secret of the Christian life.
இதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கையின் ரகசியம் என்று உங்களுக்கு தெரியுமா?
It's not the Word that is the light. His life is the light today.
அவருடைய வார்த்தை வெளிச்சம் அல்ல, இன்றைக்கு அவருடைய வாழ்க்கையை நமக்கு வெளிச்சமாக இருக்கிறது.
In the Old Testament, the Word was the light. They didn't have an example.
பழைய ஏற்பாட்டு காலத்திலேயே அவர்களுக்கு ஒரு மாதிரி இல்லாதபடினாலே வார்த்தையை வெளிச்சமாக இருந்தது.
Jesus' life is the light.
இன்றைக்கு இயேசுடைய வாழ்க்கை வெளிச்சமாக இருக்கிறது.
If you receive more and more and more of that into you, like Sadhu Sundar Singh received,
சாது சுந்தர் சிங் பெற்றுக் கொண்டது போல இந்த வாழ்க்கையினுடைய வெளிச்சத்தை அதிகம் அதிகமாய் அதிகம் அதிகமாய் நீங்கள் பெற்றுக் கொண்டீர்களானால்
then you will become the light in your village or your town.
நீங்கள் உங்களுடைய கிராமத்திலோ உங்களுடைய நகரத்திலோ நீங்கள் ஒரு வெளிச்சமாயிருப்பீர்கள்.
You may not be a great preacher.
ஒரு பெரிய பிரசங்கியாரா இல்லாமல் இருக்கலாம்.
I think some of us can preach better than Sadhu Sundar Singh.
நம்மிலே ஒரு சிலர் சாது சுந்தர் சிங்கை காட்டிலும் மேன்மையாய் பிரசங்கிக்கலாம்.
But he lived a much better life.
ஆனால் அவர் நம்மை காட்டிலும் மேன்மையான வாழ்க்கையை வாழ்ந்தார்.
His life was a light.
அவருடைய வாழ்க்கை ஒளியாயிருந்தது.
And even though he died nearly 80 years ago, his life is still shining as a light.
80 ஆண்டுகள் முன்பாக அவர் மரித்தாலும் கூட இன்றைக்கும் அவருடைய வெளிச்சம் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது.
All over the world it's shining.
முழு உலகமும் அவருடைய வெளிச்சம் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது.
A man can die and 80 years later his light is shining.
ஒரு மனிதன் மரித்துவிட முடியும், 80 ஆண்டுகள் கழித்தும் கூட அவருடைய வாழ்க்கையானது வெளிச்சமாய் பிரகாசித்துக் கொண்டிருக்க முடியும்.
It's not the bulbs that can become fused after some time.
கொஞ்ச நாட்கள் கழித்து பியூஸ் போகிற பல்பை போல அல்ல.
If you live as a light for God, long after you're dead, the light will still shine everywhere.
நீங்கள் தேவனுக்கென்று ஒளி தரக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் நீங்கள் இந்த உலகத்தை விட்டு கடந்து போனாலும் கூட அநேக ஆண்டுகள் உங்கள் வெளிச்சம் பிரகாசித்துக் கொண்டே இருக்கும்.
I have read some of Sadhu Sundar Singh's sermons. I don't remember even one of them.
சாது சுந்தர் சிங்குடைய பல பிரசங்கங்களை நான் வாசித்திருக்கிறேன். அதில் ஒன்று கூட எனக்கு ஞாபகம் இல்லை.
But his life that has challenged me for more than 40 years.
ஆனால் அவருடைய வாழ்க்கை அது 40 ஆண்டுகளுக்கும் அதிகமாக எனக்கு சவாலிட்டு இருக்கிறது.
It is your life that will challenge people.
உங்களுடைய வாழ்க்கை தான் மக்களை சவாலிடும்.
Never mind if you cannot preach.
பிரசங்கிக்க முடியாவிட்டால் பரவாயில்லை.
Some people can preach well and some people cannot.
சிலர் நன்றாக பிரசங்கிக்க முடியும், சிலர் நன்றாக பிரசங்கிக்க முடியாது.
But all of us can live like Jesus.
ஆனால் நாம் எல்லாருமே இயேசுவை போல வாழ முடியும்.
So shall we make that our desire in the coming days?
வரக்கூடிய நாட்களில் இதை நம்முடைய வாஞ்சியாக வைத்துக் கொள்வோமா?
Lord, I can't preach.
ஆண்டவர், என்னாலே பிரசங்கிக்க முடியாது, எனக்கு வேதமும் அதிகம் தெரியாது,
I don't know much of the Bible. But I want to be like Jesus in my life.
ஆனால் நான் என்னுடைய வாழ்க்கையில இயேசுவை போல இருக்க விரும்புகிறேன், இயேசுவை போல பேச விரும்புகிறேன், இயேசுவை போல எண்ண விரும்புகிறேன், இயேசுவை போல நடக்க விரும்புகிறேன்,
I want to talk like Jesus, think like Jesus, behave like Jesus. I want to do like everything like Jesus did.
ஒவ்வொரு காரியத்தையும் இயேசு செய்தது போல செய்ய விரும்புகிறேன். ஆண்டவரே,
I don't want to look at anything that Jesus would not look at.
இயேசு எந்த காரியெல்லாம் பார்க்க மாட்டார், அதை நான் பார்க்க விரும்பவில்லை.
I don't want to talk all the useless gossip that Jesus would not speak about.
இயேசு பேசக்கூடாத அந்த புறங்கூறுகிற காரியங்கள் எல்லாம் நான் பேச மாட்டேன் ஆண்டவரே.
I want to make Jesus my example.
இயேசுவை என்னுடைய மாதிரியாக நான் வைக்கிறேன் ஆண்டவரே.
I want to run the race looking unto Jesus, the author and finisher of my faith.
இயேசுவை விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்க இயேசுவை நோக்கி பொறுமையோடு நான் ஓடப்போகிறேன்.
This is not my exhortation.
இது என்னுடைய புத்திமதி அல்ல.
The Holy Spirit says in Hebrews 12 verses 1 and
பரிசுத்த ஆவியானவர் எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களிலே சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
2, run the race looking at Jesus.
இயேசுவை நோக்கி பார்த்து ஓடுங்கள்.
May God help us.
தேவன் நமக்கு உதவி செய்வாராக.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
Let's bow our heads before God.
நம்ம எல்லாரும் தலைகளை வணங்கி கண்களை மூடி ஜெபிப்போம்.
Dear brothers and sisters,
அருமையான சகோதர சகோதரிகளே,
God has spoken some amazing things to us in these days
இந்த நாட்களிலே சில வியக்கத்தக்க காரியங்களை தேவன் நம்மோடு கூட பேசியிருக்கிறார்.
because He loves you.
ஏனென்றால் அவர் நம்மை நேசிக்கிறார்.
The proof that God loves you is that He has spoken some amazing things to you in these days.
தேவன் உங்களை நேசிக்கிறார் என்பதனுடைய நிரூபணம் என்னவென்றால் சில அருமையான காரியங்களை, வியக்கத்தக்க காரியங்களை உங்களோடு கூட தேவன் பேசியிருக்கிறார்.
Now, please don't forget them.
நீங்கள் அவைகளை மறந்துவிட வேண்டாம்.
There's a seed God planted in your heart.
உங்களுடைய உள்ளத்திலே தேவன் விதைத்த அந்த விதை,
Pour some water on it. Let the Tree, let the seed become a tree.
அந்த விதையிலே நீங்கள் கொஞ்சம் தண்ணீர் ஊற்றுங்கள். அந்த விதையானது ஒரு மரமாய் மாறட்டும்.
Don't forget it.
அதை மறக்க வேண்டாம்.
Say, Lord, I want to be like you.
ஆண்டவரே, நான் உம்மை போல மாற விரும்புகிறேன்.
Fill me with your Holy Spirit. That's the way.
ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த ஆவியினாலே என்னை நிரப்பும் ஆண்டவரே.
We must pray to God to be filled with the Holy Spirit
பரிசுத்த ஆவியினாலே நிரப்ப வேண்டுமே ஆண்டவரே என்று நீங்கள் ஜெபிக்க வேண்டும்.
so that we can live like Jesus.
அப்படியானால் நாம் இயேசுவை போல வாழ முடியும்.
Help us, Lord.
ஆண்டவரே, எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே.
In Jesus' name.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென்.